11வது அபிராமி அந்தாதி பாடலுடைய விளக்கம். 11வது பாடல். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானம் தம் ஆடரங்கு ஆம் எம்பிரான் முடி கண்ணியதே அப்படின்னு சொல்லி அபிராமிபட்டர் சொல்றார். இதுல அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆனந்தமாய், எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கக்கூடியவள், அவள் மட்டும் ஆனந்தத்தோடு இல்லாமல் எல்லோரையும் ஆனந்தப்படுத்தக்கூடியவள், எல்லோருக்கும் அந்த ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவள். அதான் ஆனந்தமாய். என் அறிவாய், அறிவுடையவளாக இருக்கக்கூடியவள், என்னுடைய அறிவிலே இருக்கக்கூடியவள், எனக்கு அறிவை தரக்கூடியவள் என் அறிவாய். எல்லோருக்கும் அறிவை கொடுக்கக்கூடியவளாகவும் அம்பிகை இருக்கிறாள் அப்படின்ற. அடுத்து நிறைந்த அமுதமுமாய். நிறைந்த அமுதம் அப்படின்றது முக்தி நிலை, அதுதான் நிறைந்த அமுதம். அந்த முக்தி பேற்றை கொடுக்கக்கூடியவள், அமுதம் போன்றவள், எல்லோருக்கும் அந்த அமுதத்தை வழங்கக்கூடியவள் அப்படின்னு சொல்ற. அடுத்து சொல்ற வான் அந்தமான வடிவுடையாள் அப்படின்ற அம்பாளுடைய வடிவத்தை சொல்ற. அந்த வடிவத்துக்கு எது முடிவு அப்படின்னா, அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம். அம்பாளுடைய அந்த வடிவத்துக்கு எது முடிவா? வானம் தான் முடிவாம். வானத்துக்கு முடிவு இருக்கா? வானமானது போய்கொண்டே இருக்கும், முடிவே இல்லாதது வானம், எல்லை இல்லாதது வானம். அதுபோல அம்பாளுடைய வடிவத்துக்கும் எல்லையே இல்லை, முடிவே இல்லைன்ற. அதனாலதான் இந்த இடத்துல வானத்தை ஒரு உவமையாக சொல்ற. வான் அந்தமான வடிவுடையாள், அம்பாளுடைய வடிவத்துக்கு முடிவு எதுனா வானம்தான். எப்படி அந்த வானத்துக்கு முடிவில்லையோ அதுபோல அம்பாளுடைய வடிவத்துக்கும் முடிவே இல்லை அப்படின்ற. மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் அப்படின்ற. வேதம் நான்கு வேதங்கள் இருக்கிறது, ரிக், யசு, சாம, அதர்வன. இந்த நான்கு வேதங்களும் அம்பாளுடைய திருவடியில் இருக்கின்றன. இந்த நான்கு வேதத்துக்கும் முடிவு என்னன்னா அம்பாளுடைய திருவடி அப்படின்னு சொல்ற. மறை நான்கனுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம், அவளுடைய திருவடிகள் தான் அந்த வேதங்களுக்கு முடிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்ற. அடுத்து சொல்ற தவள நிற காணம் அப்படின்ற. காணம்னா காடு, தவள நிற காணம்னா வெண்மையான காடம், அதான் சாம்பல் காடு, சுடுகாடு. ஏன்னா சுடுகாடு சாம்பலினால் வெள்ளை வெள்ளையா தானே இருக்கும். அதுதான் சொல்ற தவள நிற காணம், வெண்மை நிற காடு, சாம்பல் காடு.
தம் ஆடரங்கு ஆம் எம்பிரான். அந்த சுடுகாட்டிலே நடனமாடக்கூடியவர் சிவபெருமான். அந்த சுடுகாட்டை ஆடரங்காக கொண்டவர் சிவபெருமான். முடி கண்ணியதே, அந்த சிவபெருமானுடைய சிரசுல அம்பாளுடைய திருவடி இருக்கான். அம்பாளுடைய திருவடியை சிவபெருமான் தன்னுடைய முடியில் வைத்திருக்கிறாராம் அப்படின்னு சொல்றார். அதாவது அம்பாள் எவ்வளவு உயர்வாக இந்த இடத்துல அபிராமிபட்டர் சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கோவில்ல பூ கொடுப்பாங்க, சுவாமி மேல வைத்த பூ கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணுல ஒத்திட்டு தலையில வச்சுக்கிடுவோம். அந்த இப்போ ஏதாவது பூ வாங்குறோம் அப்படின்னா அந்த பூவை நம்ம தலையில வைப்போம். ஏன்னா அது உயர்ந்த பொருள், உயர்வான பொருள், பெண்கள் மதிக்கக்கூடிய உயர்வான பூ அந்த இது. அதனால அதை நம் தலையிலே வைத்துக் கொள்கிறோம். 500 ரூபாய்க்கு நம்ம செருப்பு வாங்குறோம், அதை காலில் மாட்டிக்கிறோம். 5 ரூபாய்க்கு பூ வாங்கினா தலையில வச்சுக்கிறோம். அப்போ உயர்ந்த பொருள், மதிப்பான பொருளை நாம் தலையில் வைக்கிறோம். அம்பாளுடைய திருவடி எவ்வளவு மதிப்பானது, எவ்வளவு சிறப்பானது, உயர்வானது அந்த திருவடி. எல்லோருக்கும் ஆனந்தத்தை தரக்கூடியவள் அவள். வேதங்கள் எல்லாம் அவளுடைய திருவடியிலே விழுந்து கிடக்கின்றன. வானத்தை எல்லையாக கொண்டவள். அப்படிப்பட்ட அந்த அம்பிகையினுடைய திருவடி, அந்த திருவடியை சிறப்பான ஒரு இடத்துல வைக்கணும்னு சொல்லி சிவபெருமான் தன்னுடைய முடியிலே அம்பாளுடைய திருவடியை வைத்திருக்கிறாராம். ஏன்னா அவ்வளவு உயர்வானது அம்பாளுடைய திருவடி. அதுதான் இந்த இடத்துல சொல்ற, ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானம் தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய பெருமையை இந்த இடத்துல சொல்ற.